வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இயக்கத்தை சார்ந்தவர்கள், அதாவது இயக்கத்தின் காவல்துறையை சார்ந்தவர்கள் ஒரு சீருடையை அதாவது அவர்கள் சீருடையை உபயோகப்படுத்தி கொண்டு வந்திருந்தார்கள். அந்த சீருடையை தன்னுடைய வீட்டில் அல்லது தன்னுடைய அலுவலகத்தில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து இயக்கத்தை கொச்சைப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடுகளை ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இயக்கத்தால் வளர்க்கப்பட்டவர்கள், இயக்கத்தின் பேரில் தங்களை வளர்த்து கொண்டவர்கள், இயக்கத்தின் நிதியை தங்களுடைய நிதியாக சுருட்டி கொண்டு அதன் அடிப்படையில் தங்களுடைய வளர்ச்சியை மேன்மைப்படுத்தி கொண்டவர்கள் இப்பொழுது இயக்கத்தை கொச்சைப்படுத்துவதும் இயக்கம் சார்ந்த விடயங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை கந்தசாமி இன்பராசா அவர்கள் வைத்திருக்கின்றார். புனரமைக்கப்பட்ட போராளிகள் சார்பில் ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை செயல்வடிவப்படுத்தி அதன் மூலம் தன்னுடைய அரசியல் களத்தை தமிழர் தாயகத்தில் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கந்தசாமி இன்பராசா அவர்கள் தேசிய தலைவருடைய மகள் இருக்கிறார் என்பதை வலுவாக தன்னுடைய வாதமாக எடுத்து அதனை இலங்கை மண்ணில் மிக தெளிவாக எடுத்து வைத்து அது சார்ந்த கருத்துகளையும் பதிவிட்டு கொண்டு இருந்தவர். அதுபோல தேசிய தலைவரும் உயிரோடு இருக்கின்றார், தேசிய தலைவரோடு அவரோடு இணைந்து இருக்கக்கூடிய இன்னும் பலர் உயிரோடு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளை அழுத்தமாக தமிழர் தாயகத்தில் பதிவிட்டு கொண்டு இருப்பதில் கந்தசாமி இன்பராசா அவர்கள் முக்கியமானவர். இப்பொழுது கந்தசாமி இன்பராசா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கின்றார். எதற்காக அந்த இணையதளத்தின் மீது அவர் விமர்சனங்களை வைத்திருக்கின்றார், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்ற பல கேள்விகளை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் இயக்கத்தின் மீது பாசம் இருப்பதாக பலர் காட்டிக்கொண்டும் இயக்கத்தின் செயல்பாடுகளை நாங்கள் அங்கீகரித்து கொண்டிருக்கின்றோம், இன்னும் எங்கள் மனதிற்குள் இயக்கத்தை சார்ந்த உணர்வுகள் பயணித்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு சிலர் குறிப்பிட்டு கொண்டு இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தையும் இயக்கத்தின் தலைமையையும் அவர்கள் ஓரங்கட்ட வேண்டும் என்கின்ற செயல்பாடுகளை ரகசியமாக அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற பதிவு பலராலும் பேசப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக ஒரு இணையதளத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இன்று பிரபலமாக இருக்கக்கூடிய இணையதளம், அவர்கள் இன்னொரு இணையதளத்தையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள், ஒரு கிளை வலையொலியை. அந்த வலையொலியில் கூட அவர்கள் இயக்கம் சார்ந்த விடயத்திற்கு எதிரான ஒரு பரப்புரையை எடுத்துக்கொண்டு சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு அவர்கள் மீது பதிவாகி கொண்டே இருக்கின்றது. அதற்கான விளக்கங்களை அவர்கள் கொடுத்ததும் இல்லை, அல்லது அந்த விளக்கங்களை கொடுப்பதற்கான முயற்சிகளையும் எடுத்ததில்லை.
தற்பொழுது கந்தசாமி இன்பராசா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இயக்கம் செயல்பாட்டில் இருந்த காலகட்டத்தில் அவர்களால் உருவாக்கப்பட்டிருந்த காவல்துறைக்கு நீல நிறத்தை மையப்படுத்திய ஒரு சீருடை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சீருடைதான் இயக்கத்தை சார்ந்தவர்களால் நடத்தப்பட்ட காவல்துறைக்கான சீருடை என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த சீருடைக்கென்று ஒரு மதிப்பு இருந்தது. அந்த சீருடையை நாம் பார்க்கின்ற பொழுது நம்மை அறியாமலே நாம் அவர்களை வணங்கக்கூடிய ஒரு செயல்பாட்டு தன்மை அவர்களிடம் இருந்தது. ஒரு நேர்மையான பயணத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிகளாக இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். இந்த விடயங்கள் அப்பொழுதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. தற்பொழுது இயக்கத்தை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த அந்த சீருடையை ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தை சார்ந்த, அதாவது இயக்கத்திலிருந்து இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட நிதிகளை தங்கள் கைவசம் எடுத்துக்கொண்டு லண்டன், சுவிஸ் போன்ற நகரங்களில் தொழிற்பேட்டைகளை வளர்க்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்ட அந்த இணையதளத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது இயக்கத்தை கொச்சைப்படுத்துகின்ற விடயத்தில் முதன்மை காட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கு முன்பு கூட அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டதுண்டு. தொடர்ச்சியாக அவர்களுடைய செயல்பாடுகள் கடுமையான விமர்சனங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்பாடுகளை எடுத்துக்கொண்டு இருந்தது என்பதையும் நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இணையதளத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட இணையதளத்தை செயல்படுத்தி தமிழர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டிக்கொண்டு தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இப்பொழுது இயக்கத்தை கொச்சைப்படுத்துகின்ற கருத்துகளையும் செயல்பாடுகளையும் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்று வருத்தமாக பதிவிட்டிருக்கின்றார் இன்பராசா அவர்கள். அப்படி அந்த இணையதளத்தை நடத்துகின்றவர்களால் நடத்தப்படுகின்ற தொழிற்சாலைகள் அல்லது அவர்களுடைய தொழிற் சார்ந்த விடயங்கள் என்ன கோணத்தில் அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு நீல உடை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் குறிப்பாக இயக்கத்தை சார்ந்தவர்கள் எப்படி சீருடை அணிவார்களோ அதுபோன்ற ஒரு சீருடை கொடுக்கப்பட்டதின் பின்னணி என்ன என்கின்ற பல கேள்விகளோடு தான் இன்று கந்தசாமி இன்பராசா அவர்கள் கொதித்து போய் இந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த கருத்துகள் மக்கள் மன்றத்திலே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறதா என்றால் இப்பொழுது இல்லை என்றுதான் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுது பெரும்பாலான தமிழ் தலைவர்கள் அல்லது தமிழை நேசிக்கிறோம் என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், நாங்கள் தமிழ் சார்ந்த பயணத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று கூறக்கூடியவர்கள், இயக்கமும் இயக்கத்தின் தலைமையை குறித்தும் தவறான கருத்துக்களை பதிவிடுவது ஒரு அரசியல் என்கின்ற கண்ணோட்டத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க முடிகிறது என்கின்ற வருத்தம் பலர் மனதிலுமே இருக்கின்றது.
பலர் இது சார்ந்த கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இங்கு முன்னிலைப்படுத்தத்தான் வேண்டியிருக்கிறது. தற்பொழுது கந்தசாமி இன்பராசா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த கருத்து புறந்தள்ள முடியாத ஒரு கருத்து. காரணம், இந்த சீருடை இயக்கத்திற்கான சீருடை. இந்த சீருடை நாம் பார்க்கின்ற பொழுது இயக்கத்தை சார்ந்தவருடைய நினைவு, நமக்காக தமிழ் மக்களுக்காக அவர்கள் களத்தில் நின்ற அந்த நினைவுகள் நம் மனதில் வந்து நிழலாடக்கூடிய ஒரு களத்தை கொண்டதாக அமையும். ஆனால் அப்படி தமிழ் மக்கள் மத்தியிலே இயக்கத்தை சார்ந்த அந்த காவல்துறையை சார்ந்தவருடைய எந்த எண்ணங்களும் நிழலாடிவிடக் கூடாது என்பதை மையப்படுத்தி இதுபோன்ற கருத்துகள் உருவாக்கப்பட்டு இதுபோன்ற செயல் வடிவங்கள் கொண்டு வரப்பட்டு கொண்டு இருக்கிறது என்கின்ற ஒரு கொதிப்பு இப்பொழுது இன்பராசா அவர்களால் எடுத்து வைக்கப்படுகின்றது. சம்பந்தப்பட்டவர்கள் இது சார்ந்த விடயங்களை அவர்கள் தவிர்த்து கொள்வது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற ஒரு கருத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. காரணம், தொடர்ச்சியாக இதுபோன்று இயக்கத்தையும் இயக்கத்தை சார்ந்தவர்களையும் தொடர்ச்சியாக புறந்தள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரால் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய விடயங்கள் வருகின்ற இளைய சமுதாயத்தின் மனதிலே வேறொரு கோணத்தை கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்கின்ற அச்சமும் பலர் மனதில் எழும்புகின்றன. அந்த அச்சத்தை தான் நாம் பிரதிபலிக்க இந்த காணொலியை உங்களுக்கு நாம் எடுத்து வைக்கின்றோம். நன்றியுடன் இன்பா.